வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் இப்போ நான் பேசுகிறச்ச 60 பாயிண்ட் அப்பில் இருக்குது. கார்த்தால ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட் அப்பு வரைக்கும் போய் திரும்பி 25 பாயிண்ட் இறங்கி திரும்பி 60 பாயிண்ட் அப்பில் இருக்குது. ஸோ மார்க்கெட் மேலே போனால் செல்லிங் ப்ரெஷர், கீழே வந்து சப்போர்ட்டு. இது எவ்வளோ நாள் தாங்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த நேரோ ரேஞ்சில் தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகும். இன்றைக்கே மார்க்கெட்டுக்கு எடுத்தோன்னே அப்பாச்சுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தங்கம் வந்து 3400 கிராஸ் பண்ணிடுச்சு வேர்ல்டு மார்க்கெட்டில். இதில் வந்து 24 கேரட் கோல்டு 10,350 கிட்ட போயிடுச்சு. ஸோ கோல்டோட விலை 9,380 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. நீங்கள் என்ன கம்மியாக மேக்கிங் சார்ஜ் போட்டாலும் 10,000 தாண்டிடும். அதனால் கோல்டு திரும்பி 10,000 லெவலை டச் பண்ணிடுச்சுன்னு நம்ம சேஃபாக சொல்லிடலாம். ஸோ நீங்கள்லாம் ஹாப்பியாக இருக்கணும். நம்ம கால் இன் கோல்டு ஒர்க் அவுட் ஆச்சு. நேற்று டைட்டனோட ஸ்ட்ராட்டஜியை பற்றி சொன்னேன். ஒரே நாளில் 150 கம்பெனி 150 ஸ்டோர் ஆட் பண்ணிட்டாங்க. அதுவும் யாருமே காம்படிஷன் இல்லை, இந்தியாவிலேருந்து காம்படிஷன் இல்லாத இடத்துல 150 ஸ்டோர் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விதவிதமான வேறு எத்தனை சிட்டிஸ்லேருந்தும் அவங்க வாங்குவாங்க. இது மாதிரி திடுக்கிடும் செய்தி தங்கத்தில் வந்துட்டே இருக்கும். பட் இன்றைக்கி பெரிய நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் பாகவதர் ஜப்பானோட சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு பார்க்கணும். எப்போதுமே வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் அமெரிக்காட்ட ஜப்பான் தான் சரண்டர் ஆகும். ஆனால் இன்றைக்கி ட்ரம்ப்பு ஜப்பான்கிட்ட சரண்டர் ஆயிட்டார். இந்த ஜப்பான்காரன் கரெக்டாக எல்லாத்தையும் எழுதி வாங்கி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார் ட்ரம்ப்பு. ஆல்ரெடி பிளான்ட்டு போட்டதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக காமிச்சு $550 பில்லியன் நான் பிளான்ட்டு போடுறேன்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் இந்த 25% டேக்ஸ்லாம் ஒத்து வர முடியாது. 2.5% இருந்ததை இன்னொரு 12.5 போட்டு 15% ஆக்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஜப்பான்காரனும் ஒத்துக்கிட்டான், ஸ்டீல் அலுமினியம் இதில் வராதுன்னு. ஏன்னா அவன் பெருசாக நிப்பான் ஸ்டீல்லேருந்து ஒன்றும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல. அதனால் யூஎஸ் ஸ்டீலே வாங்குறேன்னு சொன்னால் இவங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. இதனால் என்னென்னா, இப்போ ஜப்பானில் இவ்வளோ டேக்ஸு கிடையாது. காரை ரெடி பண்ணி சீப்பாக ஜப்பானில் இது அமெரிக்காவிலே இறக்கிடுவான். ஆல்ரெடி ஃபோர்டு, ஜிஎம், கிரைஸ்லர்லாம் ஆயிரம் கும்பு சுற்றுறான். ஏன்னா அவனுக்கு ஸ்டீல் அண்ட் அலுமினியமில் ஹெவி டேக்ஸ். அதனால அவனால் ஜப்பானோட கம்பீட் பண்ண முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ட்ரம்ப்புக்கு ஏதோ ஒரு ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டாரு. இதில் வேற என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி கன்செஷன் நீங்கள் அரிசி இப்போ விற்கலாம் ஜப்பான்லன்னு சொல்லியிருக்கான் கொஞ்சம். அதுவும் ஜப்பானுக்கு தான் அட்வான்டேஜ். ஏன்னா விலைவாசி ஏறி அரிசி விலை பயங்கரமாக ஏறி இருந்தது ஜப்பானில். கொஞ்சம் அமெரிக்காலேருந்து இறங்கிட்டு விலைவாசி குறைக்க தான் யூஸ் ஆகும். அதனால் ஜப்பானுக்கு வின் வின் ரிலேஷன்ஷிப்பு.
நம்ம ஒரு 1.5 வருஷமாக நம்மளுக்கு எதை திரும்பினாலும் ஒரு ஆவரேஜாக டிவிடெண்ட்டை சேர்த்தோன்னா 15% இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் ரெகுலராக அப்பப்போ கன்சிடர் பண்ணுறச்ச கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா 15% ரிட்டர்ன் இருக்கும். அதனால தான் ட்ரேடர் ஆளுங்கள்லாம் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜப்பானை கரெக்டாக போகணும். இன்றைக்கி top headline Japanese auto stocks தான் power house of the Nikkei. Nikkei வந்து 1 இயர் ஹை. இது வந்து ஃபுல்லாக பவர் ஹவுஸ் ஹை பவர் பண்ணது எல்லாமே ஜாப்பனீஸ் ஆட்டோ ஸ்டாக்ஸ். ஏன்னா ட்ரம்ப் வந்து ஜப்பான்கிட்ட சரண்டர் ஆகிட்டார். அதில் இன்றைக்கி டொயோட்டா, ஹோண்டா, சோனி இது மாதிரி பல கம்பெனிகள் கால் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்குது. ரூபா ஒரு 7-8% விழுந்திருக்குது. அது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு. ஸோ ருப்பி டேர்ம்ஸில் 20%க்கு மேலே வாங்கியிருப்போம் ரிட்டர்னு. இதனால தான் நம்ம வந்து எப்போதுமே வந்து வெளி மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கோகோ கோலாவையும் பார்த்தோம். எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்தியாவில் கோகோ கோலா கட்டம், ஏன்னா சம்மர் ஏர்லியாக முடிஞ்சிருச்சு, மழை சரி சீக்கிரமாக வந்துருச்சு, மழை சீக்கிரம் வந்ததுனால கோகோ கோலா பெப்சி சேல் இல்லை, கேம்பா வந்து கோகோ காலி பண்ணிடும்னு. இங்கே பரவாயில்ல, மழை சீக்கிரமாக பெஞ்சா என்ன, யூரோப்பில் வெயில் பின்னி எடுத்துருச்சு. அதனால் யூரோப்பில் ரெக்கார்ட் சேல்ஸ். அதனால் அனலிஸ்டோட எஸ்டிமேட்டை தாண்டி சேல்ஸ் ஏறி இருக்குது கோகோ கோலாவில். அவங்க புதுசாக லான்ச் பண்ண ப்ரோட்டீன் ஷேக்கும் சூப்பராக பண்ணியிருக்குது. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளுக்கு எக்ஸ்டர்னல்லேருந்து நியூஸு. டொயோட்டாவில் டொயோட்டா, ஒரு சைடில் ஹோண்டா ஹோண்டா, இன்னொரு சைடில் கோகோ கோலா. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஜாப்பனீஸ் ஸ்டாக்கும் ஏறி இருக்குது, இந்த தங்கமும் ஏறி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஓவராலாக பார்க்குறச்ச போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இது இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வேணும். அதனால தான் நம்ம எப்போதும் அட் சம் ஸ்டேஜ் மார்க்கெட்டில் அப்பாக இருந்துகிட்டே இருப்போம். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப்ஐஐஸ் இன்வெஸ்ட் பண்ண ஒரே செக்டர் மெட்டல் செக்டருங்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீலு 163ல் இருக்குது. நம்ம கன்சிடர் பண்ணதெல்லாம் 60, 70, 80ன்னு. ஸோ அதுவும் டபுள் ஆயிடுச்சு, 100% ரிட்டர்ன் வந்துருச்சு, உங்களுக்கு ப்ராஃபிட்டும் வந்துருச்சு. இப்போ அதை கன்சிடர்லாம் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு நல்ல செய்தி நற்செய்தியாக வந்துட்டுருக்குது. இன்றைக்கி டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் வருது, இன்ஃபோசிஸோட ரிசல்ட் வருது, டாடா கன்சியூமரோட ரிசல்ட் வருது. டாடா கன்சியூமரோட ரிசல்ட்டை எல்லோரும் கேர்ஃபுல்லாக பார்ப்பாங்க, டிமாண்ட் எப்படி இருக்குன்னு தெரியறதுக்கு. இன்ஃபியோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறது மோரார்லெஸ் தெரியும். 2026ஓட கைடன்ஸை அக்யூரேட்டாக கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். அதனால் IT sector இப்போதைக்கு வாஷ் அவுட்டு. இன்ஃபோசிஸ் மட்டும் நல்லா பண்ணால் இன்ஃபோசிஸோட ஸ்டாக் ஏறும். அதில் வந்து இந்த வாட்டி வேஜ் ஹைக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. கோஃபோர்ஜ் அப்படின்னு ஒரு கம்பெனி, என்ஐடியை பழைய என்ஐஐடி, அது எக்ஸ்ட்ரீம்லி ஹைலி ஓவர் வேல்யூடு. ஆனால் டீப்பாக கரெக்ட் ஆகுமான்னு தெரில. அவங்க ரிசல்ட்டும் இன்றைக்கி வருது. இன்றைக்கி கார்த்தால பேங்க் நிஃப்டி நெகட்டிவ்ல இருந்தது. இப்போ நான் பேசுறதுக்குள்ளே அதை மேலே தூக்கி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் கன்சிடர் பண்ணிங்கன்னா 2 in 1 கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஜைடஸ் வெல்னஸ் அதுலேயே ஓசியில் கிடைக்கும். அவனுக்கு இந்தியாவில் ஃபேஸ் 3 ட்ரையலுக்கு ஒரு ட்ரக் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து கார்டியோவாஸ்குலரும் டைப் 2 டயபெட்டிஸையும் சேர்ந்து ட்ரீட் பண்ணுங்கிறாங்க. இதையும் ஃபார் அ சேஞ்ச் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இது மூணுமே நல்ல பொசிஷனில் இருக்குது. Paytm வந்து ஃபஸ்ட்டு டைம் ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா காஸ்ட்டு, ஆட்கள் காஸ்ட்டு குறைச்சிருக்காங்க, அட்வர்டைஸ்மெண்ட் காஸ்ட்டு குறைச்சிருக்காங்க. இதே மாதிரி ப்ராஃபிட் பண்ணியெல்லாம் பழைய ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. இப்போ எக்ஸிஸ்டிங் ப்ரைஸே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அதே சமயத்தில் பிளிங்கிட் சூப்பராக பண்ணுது, பிளிங்கிட் லாசஸ்லேருந்து ப்ராஃபிட்டபிள் ஆகிடும். எப்படி ஜொமாட்டோ ஆயிருக்குங்கிறதுனால அதே மாதிரி ஆகிடுங்கிற ஹோப்பில் 315 வரைக்கும் ஜொமாட்டோவை மேலே தூக்கின்னு போனாங்க. ஜொமாட்டோ வந்து இப்போது மோர் வேல்யூபிள் தென் விப்ரோ அப்படின்னு ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு சைடில் விப்ரோ கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட்டும் டிவிடெண்டும் கொடுக்குற கம்பெனியும் ஜொமாட்டோவையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா அது ரொம்ப முட்டாள்தனம். மார்க்கெட் முழிச்சுக்கிறச்ச நம்மளுக்கு இருக்குது கச்சேரி அங்கே. ஸோ இது வந்து Paytm நியூஸ். ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்கிறாருன்னா, 8 மாதத்தில் பவலை காலி பண்ணிடுவேங்கிறாரு. பெசன்ட் என்ன சொல்கிறாருன்னா, பவல் இருக்கலாம், ஆனால் எங்கள் சொன்ன பேச்சை கேட்கணுங்கிறார். ஸோ 2 பேர் டிசென்ட் பண்ண போகிறாங்க ஜூலையில். என்ன ஆகுதுங்கிறத பார்க்கலாம். இந்தியாவுக்கும் யூகேக்கும் இருக்கிற ட்ரேட் அக்ரிமெண்ட்டை லண்டனில் பிரதமர் மோடியும் பிரதமர் ஸ்டாமரும் கையொப்பம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இண்டோ அமெரிக்கன் டீல் என்ன ஆகுங்கிறது தெரியல. ஆனால் உலகம் ஃபுல்லாக ஜப்பான் ஒரு மேஜர் ட்ரேடிங் பார்ட்னர் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டதை பாசிட்டிவாக தான் பார்ப்பாங்க. ஸோ இன்றைக்கி ஷார்ட் டேர்மில் ஜாப்பனீஸ் மார்க்கெட் நல்லா க்ரோ ஆகும். டொயோட்டா, ஹோண்டா, நிசான் இது மாதிரி கம்பெனிக்கெலாம் நல்ல நேரம். ஸோ இந்தியாவிலேருந்து இன்னும் கொஞ்சம் ஃபண்ட்ஸ் வெளில போகும். ரூபா 86.50 தாண்டத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. பப்ளிக் செக்டர் பேங்க்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஃபாரின் பிளேயர்ஸோட ஜாயிண்ட் வெஞ்சரில் இன்சூரன்ஸ் இல்லை இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட சப்சிடரியாக இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட சப்சிடரியாக இருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனிஸை லிஸ்ட் பண்ணி கொஞ்சம் இவங்க ஆஃபர் ஃபார் சேல் போட்டு கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறவங்க, கடன் டெபாசிட் வாங்கி கடன் கொடுத்து எங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியல, இப்படியாவது கொஞ்சம் ப்ராஃபிட்டை பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு QIP கொடுத்துருக்காங்க, குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட்டுக்கு. யார் வாங்குவாங்க? நம்ம உங்கள் தலையில் தான் வச்சுருக்காங்க. கொக்கு தலையில் வெண்ணெய் வைக்கிற மாதிரி எல்ஐசி தலையில் ஃபுல் திங் கட்டிட்டாங்க. கவர்மெண்ட் வந்து எல்ஐசியை பிகி பேங்க் மாதிரி யூஸ் பண்ணுது. இதுதான் இன்றைக்கி செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.